டெய்லி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து நம்ம எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்கும் அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ முக்கியமாக பித்தப்பை கற்களை சரி செய்கிறதுக்கு இந்த ஆப்பிள் சிடர் வினிகரை எப்படி எடுத்துக்கணும் அதையும் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ShreeVarma மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் அப்படிங்கிறது வந்து நம்ம காலம் காலமாக பயன்படுத்திட்டு வந்த ஒன்று தான். இதில் வந்து இந்த வினிகர் அப்படிங்கிறது அசிட்டிக் ஆசிட் தான். ஸோ இந்த அசிட்டிக் ஆசிட் வந்து முக்கியமாக பித்தப்பையில் வந்து கற்கள் இருக்கக்கூடிய நபர்கள். ஸோ இந்த பித்தப்பையில் வந்து எதனால் கற்கள் வந்து உருவாகுது? ஸோ பித்தப்பையில் இருக்கக்கூடிய அந்த கற்கள் அப்படிங்கிறது வந்து பைல் சால்ட்ஸ் வந்து சேர்ந்து அது வந்து கற்களாக வந்து உருவாகும். ஆனால் நம்ம இந்த பித்த நீர் உருவாகிறது அப்படிங்கிறது நம்மளுடைய கல்லீரல் பகுதியில் தான் வந்து உருவாகும். ஸோ பித்தப்பை அப்படிங்கிறது இந்த பித்த நீரை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஆர்கன் தான். ஸோ அங்கே வந்து அந்த பித்த நீர் வந்து ஸ்டோர் ஆகி எப்பெல்லாம் நம்ம வந்து கொழுப்பு சம்பந்தமான உணவுப் பொருட்கள் நம்ம சாப்பிட்றோமோ அப்போல்லாம் முன் சிறுகுடல் பகுதியில் வந்து இந்த பித்த நீர் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். இந்த பித்த நீரோட வேலை என்ன அப்படின்னா இந்த கொழுப்பு பொருட்களை வந்து கரைச்சி சின்ன சின்ன ஒரு ஃபேட் கிரானுவல்ஸாக வந்து உருவாக்கும். அதன் மூலமாக நம்ம வந்து அந்த கொழுப்பை வந்து உட்கிரகிச்சு செரிமானம் வந்து பண்ண முடியும். இதுதான் இந்த பித்த நீரோட வேலை. செரிமான கோளாறுகள் இருக்கிறவங்களும் இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் எடுத்துக்கலாம். இப்போலாம் நிறைய பேருக்கு வந்து பார்க்குறோம், கொஞ்சம் உணவு சாப்பிட்டாலும் எனக்கு வயிறு வந்து உப்புசமாயிடுது. அதே மாதிரி நான் மோஷன் போகும்போது பார்க்குறேன் அந்த உணவு செரிக்காமலே வந்து போகுது. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த அமிலத்தோட தன்மை வந்து குறைஞ்சிருது. ஏன்னா நிறைய நம்ம அடிக்கடி வந்து உணவுகள் சாப்பிட்றதோ இல்லை வந்து வயிற்றில் வந்து ஆசிடிட்டி சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குங்கிறதுக்காக மாத்திரைகள் எடுக்கும் பொழுதோ அந்த ஆசிடோட அளவு வந்து கம்மியாகுது. இதனால் நம்மளால் சத்து பொருட்களை வந்து உட்கிரகிக்க முடியல, சரியான முறையில் செரிமானம் வந்து நடக்காது. ஸோ வயிறு ப்ளோட்டடாக இருக்குது, உப்புசமாக இருக்குது, சரியாக செரிமானம் ஆக மாட்டேங்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த ஆப்பிள் சிடர் வினிகரை காலையில் வெறும் வயிற்றுல வந்து எடுத்துக்கலாம். தண்ணீர் சேர்த்து இல்லை இஞ்சி பூண்டு சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் எடுத்துக்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு ஒரு சாட்டிட்டியை வந்து கொடுக்கும். அதாவது அந்த பசி உணர்வை வந்து குறைச்சி உங்களுக்கு ஒரு திருப்தியான ஒரு உணர்வை வந்து கொடுக்கும். ஸோ அதற்காகவும் நம்ம வந்து இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் எடுத்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி வந்து இது செரிமானத்தையும் இம்ப்ரூவ் பண்ணுறதுனால உங்களுக்கு உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் அப்படிங்கிறது உங்களோட குடலுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு என்விரான்மெண்ட்டை வந்து கொடுக்கும். ஏன்னா இந்த வினிகர் அப்படிங்கிறதே வந்து நமக்கு குடலில் வந்து நல்ல அசிடிக் ஒரு நேச்சரை வந்து உருவாக்கும். நம்ம வயிற்றுல வந்து அந்த ஆசிடிக் நேச்சரோட அந்த உணவுப் பொருள் வந்து முன் சிறுகுடலுக்கு போனால் தான் அங்கே வந்து பைகார்பனேட் செக்ரேஷனும் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்பரான ஒரு ரெகுலர் ஒர்க் நடக்கிறதுக்கு இந்த ஆப்பிள் சிடர் வினிகரை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி எனக்கு அல்சர் இருந்தது, இல்லை இப்போ வந்து எனக்கு வந்து உணவு செரிக்கிறதுக்கு ரொம்ப டைம் வந்து எடுத்துக்குது அப்படின்னாலும் இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் எடுத்துக்கலாம். சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவங்களும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெரிஸ்டால்சிஸ் மூவ்மெண்ட் வந்து கம்மியாயிடும். அவங்களுக்கு இந்த குடலோட அசைவு இயக்கங்கள் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறனால நார்மலாக ஒருத்தருக்கு 2லேருந்து 3 மணி நேரம் ஒரு உணவை செரிக்கிறதுக்கு டைம் எடுத்துக்குது அப்படின்னா, சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு 4 மணி நேரம் வரைக்கும் கூட டைம் எடுக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு சர்க்கரை வியாதியினால் செரிமானம் வந்து ரொம்ப டிலேடாக இருக்குது அப்படின்னா ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி நிறைய பலன்கள் வந்து இருக்குது. முக்கியமாக பித்தப்பையில் உண்டாகக்கூடிய கற்களுக்கு வந்து நம்ம இந்த ஆப்பிள் சிடர் வினிகரை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த ஆப்பிள் சிடர் வினிகரோட இஞ்சி சேர்த்து எப்படி வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். தேவையான பொருட்கள்ங்கிறத பார்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆப்பிள் சிடர் வினிகர், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு துருவின இஞ்சி, ஒரு அரை எலுமிச்சை. ஸோ இப்போது இஞ்சியும் எலுமிச்சை சாறும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து வந்து நல்லா மிக்சியில் வந்து நம்ம அடித்து அதை எடுத்துக்கலாம். அது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆப்பிள் சிடர் வினிகரும் சேர்த்துக்க போகிறோம். ரெகுலராக ஆப்பிள் சிடர் வினிகர் எடுத்துக்கும் போது இத்தனை நன்மைகள் இருக்குது. அதை வந்து நம்ம இஞ்சியோட சேர்த்து எடுத்துக்கும் போது இந்த பித்தப்பையில் உண்டாகக்கூடிய கற்களுக்கும் ஒரு நல்ல பெட்டர்மெண்ட்டை வந்து கொடுக்கும். ஸோ நீங்களும் இந்த ஆப்பிள் சிடர் வினிகரை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்னலாம் பலன்கள் இருந்துச்சு அப்படிங்கிறதையும் வந்து எனக்கு சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கு இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து என்னென்னலாம் நன்மைகள் வந்து கொடுக்குது, பித்தப்பையில் கற்கள் வந்து எப்படி உருவாகுது, இந்த ஆப்பிள் சிடர் வினிகரை எடுத்துக்கிறதுனால இன்னும் என்னென்னலாம் பலன்கள் இருக்குது, இதை பற்றிலாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல், மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.